வணக்கம், welcome to my channel. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. நாம் விதுர நீதி என்ற தலைப்பில் திருதராஷ்டிரன் தூக்கம் வராமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் பொழுது விதுரர் கூறும் அறிவுரைகள் தான் விதுர நீதி. அதை பற்றி இப்போ பார்த்துட்ருக்கோம். யார் பெரியவன் என்ற தலைப்பில் விதுரர் கூறிய அறிவுரை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். யார் பெரியவன்? விதுரரின் விளக்கம். நேர்மையின் சிறப்பை பிரகலாதன் கொடுத்த தீர்ப்பின் வாயிலாக விதுரர் வெளிப்படுத்துகிறார். கேசினி என்னும் அரசகுமாரிக்கு சுயம்வரம் நடந்தது. அதில் பங்கெடுக்க சுதன்வா என்ற அந்தண பண்டிதனும் பலசாலியான அசுரன் விரோசனனும் வந்தனர். இருவரும் இருக்கையில் அமர்வது பற்றி யார் பெரியவன் என்ற போட்டி வந்தது. இருவரும் தங்கள் உயிரை பணயமாக வைத்தனர். நான் பெரியவன் என்று நிரூபணம் ஆகிவிட்டால் நீ உயிரை விட வேண்டும் என்று இருவரும் பேசிக்கொண்டனர். முடிவு சொல்ல ஒரு நடுவர் வேண்டும். சிறந்த ஞானியான பிரகலாதனையே நடுவராக இருக்க வேண்டினர். பிரகலாதனும் விருந்தாளியான சுதன்வாவை உபசரிக்க ஆசனம் அளித்தார். சுதன்வா, பிரகலாதரே, உங்கள் மகனுக்கும் எனக்கும் யார் பெரியவன் என்பதில் போட்டி. தாங்கள் நடுநிலை மாறாமல் தீர்ப்பு சொல்ல வேண்டும். பிரகலாதன், என்னை தர்ம சங்கடத்தில் ஆழ்த்துகிறீர். எனக்கிருப்பது ஒரே மகன். உங்கள் பந்தயத்தின்படி நான் அவனை இழக்க விரும்பவில்லை. நான் என்ன தீர்ப்பு சொல்வேன் என்று தவித்தார். சுதன்வா, மகனிடம் ஆசை இருந்தால் அவனுக்கு சொத்து கொடுங்கள். ஆனால் இப்போது நேர்மையாக தீர்ப்பு சொல்லுங்கள் என்று நிர்பந்தித்தார். பிரகலாதன், நான் தவறான தீர்ப்பு சொன்னால் என்ன தண்டனை என்று கேட்டார். சுதன்வா, ஒரு மனைவி இருக்கும்போது அவளை தள்ளி வைத்துவிட்டு மற்றொருத்தியை மணந்தால் அப்போது முதல் மனைவிக்கு எவ்வளவு துக்கம் அடைவாளோ அந்த துன்பத்தை அடைவீர். சூதாட்டத்தில் சொத்தையெல்லாம் இழந்தவன் வாடுவது போல் துன்பப்படுவீர். ஒரு ஆடு விஷயமாக பொய் சொன்னால் 5 தலைமுறையும் முன்னோர்களையும், பசு விஷயமாக பொய் சொன்னால் 10 தலைமுறையும், குதிரை விஷயமாக பொய் சொன்னால் 100 தலைமுறைகளையும், மனிதன் விஷயத்தில் சொன்னால் முன்பின் எல்லா தலைமுறைகளும் நரகத்தில் வீழ்வார்கள். ஆகவே தீர்ப்பை உன் மகன் என்று பாராமல் நேர்மையாக சொல்லும் என்றார். சிந்தித்து பார்த்து பிரகலாதன் சுதன்வா தான் சிறந்தவர் என்று முடிவு கூறிவிட்டு என் ஒரே மகனுக்கு உயிர் பிச்சை அளிக்க வேண்டும் என்று வேண்டினார். சுதன்வாவும் வியந்து போய், மகன் என்று பாராமல் உண்மையே பேசின உம்மை பாராட்டுகிறேன். உன் மகனின் உயிருக்கு ஒன்றும் வராது. மேலும் விரோச்சனனே கேசினியை மணந்து கொள்ளட்டும் என்று முடித்தார். மன்னா, பிள்ளைக்காக பரிந்து பேசி நடுநிலை தவறினால் உங்கள் சொத்து அனைத்தையும் இழப்பீர். நேர்மை மாறாவிடில் எல்லோரும் வாழ்வார்கள் என்று விதுரர் முடித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.